பேர் வந்து சக்தி மட்டனுங்க. வண்ணாங்கோட்டை சந்தைங்க, ஆடையூர். சாலண்டாபுரத்துலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தான். வந்தீங்கன்னா அங்கே எடுத்துக்கலாம். கிலோ பார்த்தீங்கன்னா ஆறுநூறு விட்டு ஏழ்நூறு, ரெண்டு விதமாக போடுறோம். கொஞ்சம் இளங்கறி ஏழ்நூறு. கூறு பார்த்தீங்கன்னா முப்பது ரூபாங்க. பத்து கூறு எடுத்தால் முந்நூறுரூபா. ஒரு கூறு சேர்த்தி போடுவோம் எக்ஸ்ட்ரா. பதினோரு கூறு எடுத்துக்கலாம். பதினோரு கூறு முந்நூறுரூவா. எடை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தொள்ளாயிரம் விட்டு ஆயிரம் கிராம் வந்துடும். ஒரு கிலோ வந்துருங்க. தொள்ளாயிரம் கிராம் கேரண்டி. பதினோரு கூறு போட்டால் ஒரு கிலோ வந்துடும். கூறு கறி மட்டும்தான், எலும்பு கறி கொழுப்பு கொஞ்சம் ஈரல். பார்த்தீங்கன்னா அஞ்சு கூறு எடுத்தால் நூற்றம்பது, இரநூறு ஏழு கூறு போடுறோம். முந்நூறுரூவாய்க்கு பதினோரு கூறு போடுறோம். வாரத்தில் ஒரு நாளைக்கு தான். மொத்தம் ஒரு நாலு கடை. எல்லா கடையுமே கட்டி தருவோம். கறி நல்லாயிருக்கும். ஆ மேட்டூர், ஈரோடு எல்லா ஊரும் வராங்க. எல்லாம் யூடியூப் சேனலை பாட்டு நிறைய வர்றாங்க. இங்கெல்லாம் கறியே கொடுக்க முடியல. நூறு ஊர் நூற்றம்பது ஊர் கட்டணுமா ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளேயே விற்று போயிடுது. அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் தான். ஒரு நாளைக்கு வந்து வாங்கி சாப்பிட்டு பாருங்கள், எங்கேனாலும் வரலாம். எல்லாம் கறி எலும்பு எல்லாம் கலந்தே கொடுக்குறோம். இப்போ அதில் ஒரு கிலோனா பார்த்தீங்கன்னா அரை கிலோ கறி வந்துடும், அரை கிலோ எலும்பு வந்துடும். தொள்ளாயிரம் கிராம் கேரண்டி. முந்நூறுரூவாய்க்கு எடுத்தால் முக்கால் கிலோவுக்கு மேலே தொள்ளாயிரம் கிராம் வாங்கிக்கலாம்.